జనమై <laughs> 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 man இந்த வாழ்க்கையில் அது ரூப போற

Ja <laughs> vel. એ સો બંગલા લે ચલા અબ એ આખો પેટ મે દે માતું માતું ચલ કરે ના એના ભઈ તે ચલ કરે યાર આવા ગુસ્સે આના આવાલાં ગુડી જા નળ માળ ન હોતી તું તને કરટ நான் என்ன முறைய சொல்ல மாட்டோம் என் கூட பொறந்த

எப்பவுமே கல்யாணம் ஆகி போனா மாமியார் சந்தோஷமா ஜாலியா சிரிச்சிங்கன்னு நடக்கணும் அது சிரிக்காது எப்ப பார்த்தாலும் அது போல மூஞ்சிட்டு பிறக்காது எப்ப பார்த்தாலும் மாமன் பார்த்தாலும் மூஞ்சும் மாமியாரை பார்த்தாலும் என் வீட்டு யாரும் பார்த்தாலும் அது போல இந்த பெரிய

ஐடி வேசி வா

அதுக்கு டயர அந்த என்னங்க கொடுமா இப்ப நீ இப்படி செவனை நிறுத்திக்கிட்ட. நான் என்ன சொல்றே? அத சொல்லு வாங்க இழுத்து போட்டா அத நான் பாகத்துடுறேன். சூப்பர். பை மால் சூப்பரா தான் போறேன். ஏத்த எங்க ஊட்டு காரை இழுத்து போட்டா நான் பாகத்துடுவேன். அப்ப यरமார நாட நான் பாகத்துடுறேன்னா அய்யோ. ஏய் தேவியா. எம்பா டான் பண்ணி வர வெச்சான். எம்பா

உன்னுடைய பேச்சை கெட்டுத்தான் அந்த தருதல முகத்திலே முடிக்கவில்லை தாலி தான் அந்த ரோஜாவுக்கு மீதி அணைத்தான் என் விமலாதாணி அப்படின்னா என்னம்மா என்ன பேசக்கூடாது அவர் இடம் சொல்லல அவர் தொழுத்துல இருக்கிற தாலி அதுதான் கேட்கறா தக்க சமயத்தில் அறிவிக்கண்ணை திறந்து விட்டாரும் பொருளு பெண் என்றால் உன்னை செல்ல வேண்டாம் அந்த மாங்கலத்தை அறுத்து உன் கழுத்தில் கட்ட வேண்டும் என்று துடிக்கிறாய் உண்மையான இப்போது அரண்மனைக்கு செல்கிறேன் சமையல் அறையில் இருக்கும் ரோஜாவை சந்திக்கிறேன் சாகசமாக பேசு அவள் அங்குதான் இருக்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன் மூளையில் முக்காடித்து இருக்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன் உனக்காக அரண்மனைக்கு செல்ல

பாம்பு ரூட சாப்பிட்டேன் அது கருமா ஆமா நல்லா இருக்கு சொல்லுங்க அதுமா வாங்கி போச்சுதான்

கைக்கு <malli> <malli> موسيقى

ஓ, அவர் குரல் வந்து இனிமையா இருக்குது ஆமா அவர் யாருத்தோட பகலா பொருட்படுங்க ஒரு நிலைமை எனக்கு ஆவத்து சீக்கிரமாக வாங்க வாங்க

பாக நல்லவர் போற தேர்த்து போடுறா மேடம்